வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வரத்து குறைந்ததால் கோயம்பேடு சந்தையில் காய்கறிகளின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. கோயம்பேடு அங்காடிக்கு தினந்தோறும் 7000 டன் காய்கறிகள் வந்து கொண்டிருந்த நிலையில் கடந்த சில தினங்களாக 5000 முதல் 5500 டன் காய்கறிகள் மட்டுமே வந்துள்ளது. கிருஷ்ணகிரி, ஓசூர், திண்டுக்கல், தேனி, ஒட்டன்சத்திரம், விழுப்புரம், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து காய்கறிகளின் வரத்து வெகுவாக குறைந்துள்ளது. இதனால் கடந்த ஒரு வாரத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வாரம் அனைத்து காய்கறிகளுமே கிலோவுக்கு 20 முதல் 25 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் 20 ரூபாய்க்கு விற்கப்பட்ட வெண்டைக்காய் 60 ரூபாய்க்கும், பீன்ஸ் 40 ரூபாய்க்கும், உஜாலா கத்தரிக்காய் 60 ரூபாய் வரையும் விற்கப்படுகிறது. பீர்க்கங்காய், புடலங்காய் உள்ளிட்டவற்றின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. சில்லறை விற்பனை கடைகளில் இன்னும் கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
வரத்து குறைவு, அதாவது நமக்கு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு 7000 டன்னு தேவை. ஆனால் இப்போ வரத்து வந்து பார்த்திங்கன்னா 5000 5500 டன் தான் வருது. குறிப்பாக வந்து பச்சை காய்கறி ரொம்ப குறைவாக வர்றதால இந்த விலை ஏறதுக்கு காரணம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பீர்த்தங்காய் வந்து 45லேருந்து 50 ரூபா விற்கிதுன்னா, இங்கேருந்து கொண்டு போய் சென்னை புறநகரத்தில் வந்து 70 ரூபாலேருந்து 80 ரூபா விற்பாங்க. ஏன்னா இப்போ வந்து முன்ன விட வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. அதாவது ஏற்றுமதி செலவு அதிகமாக இருக்குது, கொண்டு போகிற செலவுகள் அதிகமாக இருக்குது. இதனால தான் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 20 ரூபாலேருந்து 30 ரூபா கூடுதலாக விற்றா தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும், மக்களுக்கும் அவங்க கரெக்டாக கொடுக்க முடியும்.
பொங்கல் பண்டிகையொட்டி காய்கறிகளின் வரத்து அதிகரிக்கும் என்றும் அதன் பின்னரே விலை குறையும் என்றும் வியாபாரிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.